புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? இந்த பழமொழிக்கு ஏத்த மாதிரிதான் vijay அவர்களுடைய மகன் திரையுலகில காலடி எடுத்து வைக்க போறாராம். நடிகர் vijayக்கு சஞ்சய் என்ற மகனும் திவ்ய சாஷா என்ற மகளும் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தெரி திரைப்படத்துல திவ்ய சாஷா அவங்க கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ்லயும் வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃபாரின்ல படிக்கிறதா கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நடிகர் vijay அவர்கள் அரசியல்வாதியா களமிறங்கியிருக்க இந்த நிலையில அவருடைய மகன் தன்னோட முதல் படத்தை இயக்க போறாராம். நடிகர் சந்தீப் கிஷன் நடிப்புல லைகா புரொடக்ஷன் வழங்க போற திரைப்படத்தை நடிகர் vijay அவர்களுடைய மகன் சஞ்சய் தான் இயக்க போறாராம். இந்த படத்துக்காக jason sanjay முதல் முதல்ல சந்தீப் கிஷனை பார்த்து கதை சொல்லும் பொழுது ரெண்டரை மணி நேரம் நான் ஸ்டாப்பா அந்த கதையை சொன்னாராம். அப்பவே சந்தீப் அவர்கள் சஞ்சய் கூட இந்த படத்தை பண்ணணும்னு நினைச்சாராம். அது மட்டும் இல்லாம இந்த கதைக்கு நான் நல்லா சூட் ஆவேங்கிறத சந்தீப் அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு அவருக்கு பத்து கோடி ரூபாய் சம்பளம் பேசியிருக்கிறதா தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. தன்னோட முதல் படத்திலேயே பத்து கோடி சம்பளம் வாங்க போறாரான்னு மக்கள் ஆச்சரியத்துல பாத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.